மாதிரி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தண்ணியோட ஃப்ளோ இல்லை. அப்படியே இந்த vaikal வழியாக வந்து இங்கெல்லாம் வந்து நார்மலாக கீழே போகிற மாதிரி தான்.
வாண்டரிங் வில்லேஜஸ் அஃபிஷியல்லேருந்து பிரகாஷ் பேசுகிறேங்க.
நம்ம இன்னைக்கு நல்லாம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஊரில் ஒரு வித்தியாசமான ஸ்பாட் இருக்குது. இது ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு பக்கமாக இருக்குது. பெருந்துறையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னு கூட சொல்லலாம். வாங்க, அது என்ன இடம் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஆமாங்க, இந்த பாலம் பார்த்துட்டு இருக்கீங்களா? இது மேலே வந்து தண்ணி போகுது, கீழ் வழியாக வண்டிக்கு போகணும். சின்ன வண்டிக்கு தான், கார் வரைக்கும் வேணால் போகலாம், காரு பைக் போகலாம், பஸ்ஸு இல்லை பெரிய வண்டிக்கு போக முடியாது. சரி வாங்க, இந்த பாலத்தில் தண்ணி போகுதா, எப்படி இருக்குது, என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க, தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த இடத்துக்கு ரெண்டு விதமான சூழ்நிலையில் போயிருக்கோம். ஒன்று இப்போ நீங்கள் பார்த்துட்டு வறண்டு போய் தண்ணியே போகாத டைமு. இன்னொரு டைம் வந்து தண்ணி வந்து நல்லா நிரம்பி போயிட்டுருக்கிற டைமு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். தண்ணி வந்ததுக்கப்புறம் நம்மளோட அடுத்த பயணத்தில் இந்த பகுதி எப்படி மாற்றங்கள் ஆயிருக்கு பாருங்களேன். அந்த மரத்தோட நிழல் வந்து அப்படியே அட்டகாசமாக அந்த கால்வாய் மேலே விழுகுது. கால்வாய் பூரா தண்ணியாக இருக்குது. தண்ணி நிரம்பி வழியுன்னு தான் சொல்லணும். நிரம்பி வழியில் பட் நல்லா முழு அளவு தான் போகுதுன்னு சொல்லணும். சில பேர் குளிக்கிறதையுமே நம்ம பார்க்க முடியுதுங்க. நிறைய பேர் அது காலையிலையும் சாயந்தரம் பார்த்தா கொஞ்சம் பேர் குளிக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து துவைக்கிறதுக்கு தான் வர்றாங்க. துவைக்கிறதுக்கு அங்கங்கே சரிவு மாதிரி இருக்குது, படிக்கட்டுகளும் இருக்குது.
ஸோ இந்த இடத்துல படிக்கட்டுகள் இருக்குங்க. இந்த இடத்துல இறங்கி அப்படியே கொஞ்சம் குளிக்கலாம். பட் உள்ளே போகக்கூடாது, ஏன்னா ஓரளவுக்கு தண்ணியோட வேகம் வந்து ஓரளவுக்கு இருக்குது, நீங்கள் பார்க்க முடியும். ஓரளவுக்கு வேகமாக போகிறது பாருங்கள். ஸோ அந்த வேகமாக போகிற இடத்துல போய் மாட்டிக்கூடாது. ஓரளவுக்கு வேகமாக போகிறதுமே நீங்கள் பார்க்க முடியும். அங்கெல்லாம் போகும்போது நல்லாவே வேகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா சின்ன குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வராங்க, குட்டீஸ்களை கூட்டிகிட்டு வராங்கன்னா அந்த இடத்துல ஃபால்ஸ் மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் பாருங்கள். 1 2 3 4 5 6 எண்ணம் இருக்குது. 6 இடத்துல ஃபால்ஸ் மாதிரியே இருக்கும். அதில் போய் குளிச்சுக்கலாம்.
இங்கிருந்தெல்லாம் அந்த தண்ணி கொட்டுற அழகும் அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த இடமே. மேல இருக்கிற பகுதிகளை ஓரளவுக்கு பார்த்துட்டோம். இப்போ வாங்க அந்த தொட்டி பாலத்திலேருந்து கீழே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கீழே தான் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன அருவிகள் மாதிரி இந்த தொட்டி பாலத்துலேருந்து தண்ணி விழுந்துட்டுருக்கும். சரி வாங்க கீழே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாலத்துக்கு கீழேருந்து அழகாக ஒரு ஸ்கூல் பஸ் வருது பாருங்க. வயலில் யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு கருவி போல் இருக்குது. அதை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக திணறிட்டே ஒரு ஓட்டிகிட்டு போகிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸ்கூல் பஸ் அப்படியே ஒன்று போகிறதும், அப்படியே சைக்கிள் ஒன்று நடுவில் வர்றதும், அந்த தொட்டி பாலத்துக்கு கீழே நின்றுட்டு ஒருத்தர் அந்த சின்ன அருவி மாதிரி இருக்கிற செட்டப்பில் குளிச்சுட்டு இருக்கிறதுமே நம்ம பார்க்க முடியுதுங்க. கால்வாயில் நேராக குளிக்க முடியாதவங்க இல்லை கொஞ்சம் பயப்படுறவங்க இந்த தொட்டி பாலத்துக்கு கீழே வந்துட்டு அந்த சின்ன சின்ன அருவி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் போயிட்டு அழகாக குளிச்சுட்டு வரலாம். சூப்பராக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸு.
இதில் போய் குளிச்சுக்கலாம். இங்கே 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 இது ஒழுகுதா இல்லை இப்படி தான் டிசைனான்னு தெரியல.
நம்ம போனது மாத்தூர் தொட்டிப்பாலங்க. அது தரையிலேருந்து பார்த்தா எவ்வளவோ அடின்னு செம்ம ஹைட்டாக இருக்கும். பட் இது அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அந்த பாலத்துக்கு கீழேயே போய் அந்த கொட்டுற தண்ணி இது ஒழுகுதா இல்லை கொட்டுதான்னு தெரியல, இல்லை இப்படி தான் அதனோட செட்டப்பான்னு தெரியல. ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடமா இருக்குது. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு பிடிக்கும். ஆனால் ஜாக்கிரதையாக போனாங்க, அங்கே வலிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தொட்டி பாலத்தோட ஒரு ஃபுல் வியூமே வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாங்க. இந்த பாலத்தில் முக்கியமாக தண்ணி எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிருந்த மக்கள் சொல்கிறபடி பார்க்கும்போது ஆடி மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட சித்திரை மாதம் வரைக்கும் இந்த தண்ணி வந்து வருமாமாங்க. பவானி சாகர் டேம்லேருந்து திறக்கப்படுற தண்ணி இந்த கால்வாய் வழியாக போய் சென்னிமலை வரைக்கும் போதாமா. சென்னிமலையிலேருந்து பல கிளைகளாக பிரிஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப அட்டகாசமான பகுதிங்க இது. சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த மரங்களோட நிழல்களை பாருங்களேன். நம்ம இந்த கால்வாயோட ஒரு ஓரத்தில் தான் போயிட்டுருக்கோம். எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்களேன். ரெண்டு பக்கம் நல்ல பச்சை பசேல்னு நல்ல ஒரு ஒத்தையடி ரோடு கூட இருக்குது. சூப்பராக இருக்குங்க. செம எக்ஸைட்டிங்காக இருக்குது இந்த ஏரியாவே. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இந்த கீழ் பவானி சாகர் கால்வாய் திட்டத்தில் வர்ற தண்ணி. சைக்கிள்லாம் ஓட்டுறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு ட்ரெயினில் தான் இங்கே ஓட்டணும். செம சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் பூரா பவானி ஆற்று தண்ணி, இன்னொரு பக்கம் பூரா இறக்கமாக இருக்குது, தோட்டமாக இருக்குது. வா, செம சூப்பராக இருக்குங்க.
இது நம்ம அந்த தொட்டி பாலத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி வரும்போது இங்கே ஒரு தரப்பாலம் இருக்குங்க. அந்த தரப்பாலத்துக்கு கீழே தான் தண்ணி போகுது. நம்ம போன தண்ணி வராதுக்கு முன்னாடி இருந்த காலத்தில் எப்படி இருக்கு பாருங்களேன்.
ஒரு பகுதி தண்ணி இருக்கிறப்போ தண்ணி இல்லாதப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். போன தடவை நம்ம இதே பாலத்துக்கிட்ட வந்தோம். தூரமாக தெரியுது பாருங்கள் அந்த பாலம். அப்போ தண்ணி இல்லாமல் வறண்டு போய் கிடந்தது. இப்போ எவ்வளோ செழும்பாக இருக்குது பாருங்கள் இந்த பகுதியே. கொஞ்சம் தூரத்தில் ஒரு பாலம் தெரியுது இல்லைங்களா? நம்ம முன்ன பார்த்த தொட்டி பாலத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட தள்ளி இருக்கிற பாலம். நம்ம அப்படியே இந்த ஒத்தையடி தர பாதையிலேயே வந்துட்டோம். அந்த பாலமெல்லாம் நம்ம போன டைம் வந்தப்போ வறண்டு கிடந்தது. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். தொட்டி பாலம் எல்லா இடத்துலையும் இருக்கிறது இல்லை. இது வந்து பாலத்துக்கு கீழே தான் தண்ணி போகுது. கிட்டத்தட்ட ஒரு மெயின் ரோடுன்னு கூட சொல்லலாம். ஓரளவுக்கு ஃபுல்லாகவே தண்ணி போகிறத நம்ம பார்க்க முடியுது.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற பகுதி வந்து தாசம்புதூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு தரப்பாலங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு நதி போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த கீழ் பவானி சாகர் கால்வாய் தெரியுது பாருங்களேன்.
இவ்வளோ தண்ணியில் என்ன பயன் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கரும்பு, வாழை சூப்பராக இருக்குது. இந்த பகுதியை பார்க்குறக்கே நம்மளுக்கே பொறாமையாக இருக்குது. தென்னை மரம், நிறைய நீர் சார்ந்த பயிர்கள் வந்து இந்த இடத்துல பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த தொட்டி பாலத்துக்கு நீங்கள் ஒன்று நல்லாம்பட்டி வழியாக வந்து அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா போகலாம். அதை இல்லை அப்படின்னா அதை தவிர பாலக்கரை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த பாலக்கரையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இந்த பாலத்துக்கெல்லாம். ஸோ 2 விதமான வழியிலையும் நீங்கள் வரலாம்.
ரொம்ப அமைதியான, ரொம்ப பசுமையான இடங்க. அதுவும் தண்ணி வேற நிறைஞ்சு ஓரளவுக்கு ஃப்ளோவில் இருக்கிற இடம். இது ரொம்ப மாதங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்த விட்டு போகிறக்கே மனசு வராது. கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா டெஃபினட்டாக விசிட் பண்ணுங்கள் இந்த இடத்துக்கு. சூப்பரான ஒரு இடம். நல்ல ஒரு பெரிய வாக்குமே போயிட்டு வரலாம். கண்ட கண்ட இடத்துல போய் செலவு பண்ணிட்டு நம்ம உடம்பையும் மனசையும் கெடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலான ஒரு ஸ்பாட்ஸு, அதுவும் இந்த மாதிரி ஒரு இயற்கையான சூழ்நிலை அமையும் போது இந்த பயணங்கள் சூப்பராக இருக்கும்.
நம்மளோட இடங்களை நம்ம தாங்க பாதுகாக்கணும். வேறு யார் வரணும்? இந்த மாதிரி பண்ணாதீங்க, பொறுப்போடு நடந்துங்க. இந்த இடம் வந்து எல்லாத்துக்குமே வந்து சூட்டபுளான இடம். கண்டிப்பாக ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும், பேச்சுலர்ஸ்க்கும் பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம மற்ற வீடியோஸும் பாருங்கள். நன்றி.